ஹாய் மீடியாஸ், ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? பெரிய பையனும் சின்ன பையனும் சப்பாத்தி பூரி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் அந்த சப்பாத்தி பூரி அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க, இப்போல்லாம் அவ்வளோவா செய்யறது இல்லைங்களா? அதனால சரி இன்றைக்கி சப்பாத்தி பூரியே செஞ்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு. நைட் எடுத்த வீடியோங்க, நைட் எடிட் பண்ண முடியாதனால காலையில் எடிட் பண்ணி போடுறேன்.
இருக்கேன்.
நைட்டெல்லாம் மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால் வந்து எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம், இல்லைன்னா பவர் கட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சமயக்கட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் ஆள் இல்லைன்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டு நானே செஞ்சிருவேங்க. ஆனால் வீட்டில் கார்த்தி இருந்துட்டா அப்படின்னா அவனுக்கும் கொஞ்சம் வேலையை பிரித்து கொடுத்துருவேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடா, நான் பாவம் தானே அப்படின்னு சொல்லி. புரோட்டா சுட்ட அன்னைக்கெல்லாம் எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து சமயக்கட்டில் நானே எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். வெளியே வந்து மழையும் காற்றுமா இருக்குது, வாஷிங் மிஷினை வேறு ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். அதை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வாஷிங் மிஷினை உள்ளே தூக்கிட்டு வந்து வச்சிரு அப்படின்னு சொன்னேன். அதனால் அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க.
வெளிய
வெளியே செம்ம மழைங்க, அதனால் வந்து கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சப்பாத்தி சீக்கிரமாக சுட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு மட்டும் ரெண்டு பூரி மட்டும் அவங்களுக்கு சுட்டு கொடுத்துட்டு குருமாவை டக்குன்னு வச்சுட்டேன்.
கார்த்தி.
கார்த்தி வாஷிங் மிஷின் உள்ளே தூக்கி வச்சதுமே வந்து லைவ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. லைவுக்கு அவ்வளோவா வர முடியலைங்களா, அதனால் வந்து சரி இப்போயாவது லைவ் போடு, ஃப்ரீயாக தானே இருக்க அப்படின்னு சொல்லவும் அவங்க லைவ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த உருளைக்கிழங்கு குருமா பிடிக்கவே பிடிக்காதுங்க. கார்த்தி சிக்கன் தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் நேற்று தான் சிக்கன் சமைச்சோம், அதனால் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமாவே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் அதையும் செஞ்சு வச்சுட்டேன். குருமா ரெடியானதுமே பூரியும் குருமாவும் போட்டு பசங்களுக்கு கொடுத்தாச்சு. எனக்கும் கார்த்திக்கும் சப்பாத்தி சுட்டுட்டேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலைங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு பூரி பிடிக்குமா இல்லை சப்பாத்தி பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.